என்ன என்ன லேசுன்னு நினைக்கிறியா?
ஆ.
என்னை பார்க்க வந்தது மட்டும் கூட்டம் நீ சொல்றீல்ல, இதுல என்ன விஷயம் கேளு.
ஆமா. என்ன விஷயம்?
காரை விட்டு ஒரு ஊர்ல இறங்கினேன்.
ஆ.
ஒருத்தன் தண்ணியை போட்டு நிறைய போதில் வந்தேன். நீ தானே பப்புனு அப்படின்னேன். நான் கூட இருந்தா நீ கஞ்சா காசா இருக்கும்னு மிரண்டேன். நான் தானே உங்ககிட்ட ஒரு செருப்பு எடுக்கணும். ஏன் செருப்பு எதுக்கு இவன் எடுக்கணுன்றேன்? நான் பயந்துட்டு என்னன்னு செருப்பு எடுக்கணும்னா செல்பிக்கு செல்புன்றான், செருப்புன்றேன்.
ஆ.
சரின்னு அவன் சொன்னேன் பாரு, உன் நாடகம் எங்கே ஓட்டாலும் நான் விட மாட்டேன். அது நீ ஒரு நூறு கிலோமீட்டர் நாடகம் நடித்தாலும் நான் பார்க்க வருவேன். என் குடும்பமே ஒரு ரசிகர் தான் ஆய் ஊயின்னு பேசிட்டு ஒரு மணி நேரம் பேசினேன். கடைசியாக நான் போயிட்டு வரேனேன்ட்டேன். சரின்னு உன் பேர் என்னன்ட்டேன் என்னைய. நான் சொன்னேன் என் பேர் வேல்சாமி. அதே என்ன அது வேல்சாமி, என் பேர் வேல்சாமின்ட்டேன். இந்த விடிய விடிய நாடகம் பார்க்குறாங்கள பிரபு, நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க காலையில் பக்கமெல்லாம் நடிகர்லாம் இந்த நாலு பேர் மட்டும் நான் மானத்தை காப்பாற்ற நாடகத்தை ரசிக்கிறாங்கன்னு.
ஆமா.
அந்த நாலு பேரும் நாடகம் பார்க்க வந்தா இல்லடா, ஒரு ஆள் பொண்டாட்டிக்கு பயந்துட்டே உட்காந்துருப்பேன். இந்நேரத்தில் போய் கதவை தட்டுனா நாடகத்துக்கு போகும்போதே போகாத போகாதன்னு சொன்னாலே அவ ஏற்கனவே கிறுக்கு முண்டை உலக்கையை தூக்கிட்டு அடிச்சிட்டா, நம்மளும் எதிர்த்து பாஞ்சா குடும்பம் கெட்டு போயிடும். சரி விடியட்டும், இவங்களும் முடிக்க மாட்டாங்க, நம்ம ஒத்தையிலையும் போக முடியாது, பொண்டாட்டி அடிப்பா அப்படின்னு ஒரு ஆள் உட்காந்துருப்பேன்.
ம். ம்.
இன்னொரு ஆள் பேய்க்கு பயந்துக்கிட்டே உட்காந்துருப்பேன். இந்நேரம் போனோம்னா அவன் அங்கே தூக்கு போட்டு செத்தானே, அந்த புளிய மரத்தை கடந்து தானே போகணும். அவன் அங்கே மருந்தை குடிச்சிட்டு வருவோம் போல தீ குளிச்சானே, வேணாம்டா பேய்க்கு இவங்க வரான்ல. ஆனா எங்களையும் பார்த்தா அவனுக்கு பயமா இருக்கும், வெள்ளை வெள்ளையா வந்து நிற்கும்.
அந்த பேய்க்கு இந்த பேய் பரவாயில்ல.
மூணாவது ஆள் யார் தெரியுமா? நிறைய போதில் வந்திருப்பேன், எங்கனையாவது பசு காசை தொலைச்சிருப்பேன். அவன் யோசிச்சு மண்டையை சொல்லுவேன், அங்கன்னு ஒண்ணுக்கு இருந்தவன் அங்கன்னு விழுந்திருக்குமா? அடுத்தவன்ட்ட கேட்டாலும் நம்ம ஊருக்கு அசிங்கம். இங்க நான் டீயை குடிச்சவன் அங்கன்னு விழுந்திருக்குமா? இல்லை மண்ணுக்குள்ள கிடக்குமா? பக்கத்துல ஒரு பொம்பளை தார்பாயை விரிச்சு போட்டுச்சு, அது வந்து சுருட்டிட்டு போயிடுச்சா? சரி நடந்து போனாலும் நாய் உள்ளூர்ல விரட்டுமே, சரி காலையில எப்படியாவது நடந்து போயிடுவோம்னு உட்காந்துருப்பேன். நாலாவது ஆள் யாருன்னு கேளு, நாடக ஏஜென்ட். இவங்க முடிச்சுட்டா காசை கொடுத்துட்டு போயிடலாம், கொண்டுட்டு போயிட்டா நாளை பொண்ணு நாடகம் பேசினா வரமாட்டாங்க, முடிச்சும் தொலைக்க மாட்டாங்க. இதுதான் நாலு பேர். அஞ்சாவது ஆள் ஒரு ஆள் அங்கிட்டு கடந்து வருவார். அவர் யார்? நம்ம வேன் டிரைவர். சீக்கிரம் முடிங்கடா, காது ஊத்து சவாரி ஓடணும் அப்படின்னு அவன் அங்கேருந்து பல்ல விளக்கிட்டேன்.
பிறகு நம்ம நாடகம் பரவாயில்ல, இந்த சின்ன கருப்பு மகமாய் நாடகத்துல இந்த ஏழு செம்பு வைப்பாங்க.
ஆ ஆ
ஏழு கன்னிமார்கள் சாமி தூக்கி ஆடணும். இந்த ஏழு செம்பு வச்சவனையே சாமியை கூப்பிட்டான். கூப்பிட்ட உடனே சாமி கொலை ஓட்ட ஆடி ஏழு செம்பு ஏழு ஒம்பளை தூக்கி ஆடிச்சு. ஆறு செம்பு இறக்கி வச்சுட்டு பார்க்குறோம், இன்னும் ஒரு செம்பை காணும். ஒரு ஒம்பளை வீட்டுக்கே கொண்டு போயிருக்கு, எங்களுக்கு தெரியல. இவன் சாமி அழைச்சவன் என்ன சொல்லிவிட்டேன், உங்க குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்ல. அது குலசாமி வந்து அழகர் கோயிலா இருந்திருக்கு. ஆட்டோவை பிடிச்சி செம்போட போயிருக்கு. இவன் செம்பக்கானன் செம்பக்கானன்னு ஊர் அம்பலார்ட்ட சொன்னேன், ஐயா செம்பு வந்தாத்தே நாடகம் நடத்த முடியும். அவர் செம்புலப்பா வேணும்னா பத்து மரக்க அண்டா இருக்கு. இப்படிலாம் நடக்கு. அதுலயும் கேளு பிறகு பூக்குழி இறங்கணும்ட்டாங்க.
ஆ ஆ
பூக்குழி இறங்கணும்ன்றக்கா நான் என் ஊர்ல சொல்லிட்டேன், நாலு மூடை கறி வேணும்னே பூக்குழி துடியா இறங்கணும். சரி அப்படின்னு தீயை வச்சுட்டாங்க. மேடைக்கு முன்னாடி எரியுது, கங்கெல்லாம் கொழுந்து விட்டு புறம் சுற்றி மாடி வீடு பிறகு கூட எரிஞ்சவனே சின்ன கருப்பும் பெரிய கருப்பும் இறங்கணும்னு தானே ஊருக்கார ஆடி இறங்கணும்.
ஆமா.
ஒரு இளவட்ட போய் ஓடியான்ட்டேன். ஓடியாந்துட்டு நான் தாண்டா பதினெட்டாம் படியா, நீங்க யாரா யார்? இவங்க ரெண்டு பேர்த்தையும் மறைச்சிட்டு கேட்கிறேன். அவங்க நாங்க சின்ன கருப்பு, நான் பெரிய கருப்பு, எந்த பருப்பா வேணா இருக்கும், நான் தான் முத இறங்குவேன் தீக்குழின்ட்டேன். நான் சொல்லிட்டேன், டேய் அந்த வேஷம் போட்ட ஆளு இல்லை, நீங்க தள்ளிக்கங்கப்பா தம்பி, நீ உள்ளூர்காரன், உன்னை பாய்க்க முடியாது, நீ இறங்குப்பான்ட்டேன். வேமா போய் இப்படி இறங்குனாண்டா பிறகு ஆத்தேன்னு ஒரு சத்தம் தான் கேட்டுச்சு, நூறுல ஓடிட்டேன்.
ஆ
நான் அப்புறமேல கூப்பிட்டு என்னன்னு போய் கெங்க கிளச்சி பார்த்தா பக்கத்து வீட்டு அந்த சொன்னல கார வீடு ஒருத்தன் சென்றிங்க போடும் போது எப்படியோ முட்டு இரும்பு அதுக்குள்ள போட்டுருக்காங்க, தெரியாது.
ஆமா.
அது பழுக்க பழுக்க கிடந்திருக்கு, முண்டைக்கு சுருன்னு வச்சிருச்சு. இது வராதடா. ஒரு ஊர்ல பெரிய முரட்டு பொம்பளை, இந்த தண்டி குண்டு, அது ஆடுது ஜாமி.
ஆ ம்
நான் ஜாமி அழைச்சவனியே ஒன்னும் பிறகு இப்படி இப்படிலாம் ஆடலடா, இப்படி நின்றுக்கிருச்சு.
ஆ ஆ ஆ
தண்ணி பாம்பு நீட்டும் பாரு. அப்போ ஊருக்கார பூரா கேட்குறாங்க, ஆத்தா வந்தது யாரு அப்படின்னு. ஏன்னா குறை வச்சிருக்கடா, ஏன்னா குறை வச்சுட்ட குறை வச்சுட்ட. நானும் கேட்குறேன், குறை வச்சுட்ட குறை வச்சுட்டுன்னு சொன்னுச்சு. நான் பூசாரி விபூதியை போட போறாரு, பூசாரியை தட்டு அப்படி தட்டுது, எனக்கு குறை வச்சுட்டியாப்பா.
ஆ
புருஷன் அங்கிருந்து எந்திரிச்சு பாவம் துண்டை உதறிட்டு வந்தேன்.
ஆ
என்ன சொல்ற? இல்லை குறை வச்சுட்டு உங்க பொண்டாட்டி சொல்லுது, என்ன குறைன்னு சொல்ல மாட்டேங்குது, எல்லாரும் தள்ளிக்கிங்க அப்படின்னு போயிட்டு அந்த பொம்பளை ஒரு அறை விட்டேன். போ முண்டை குறை பாத்திரம் வீட்டில் விளக்காம கிடக்கு, நீ இங்கே குடுங்கிட்டு இருக்கேன்னு அத்தி அப்படின்னு இப்படி ஓடிடுச்சு.
இப்படியெல்லாம் இந்த நாடகத்துல நான் இப்ப எதுக்கு வந்திருக்கேன்னா, உங்களுக்கு பார்க்குற ஆளுக்கு பூரா தெரியும், ஏதோ பாண்டி கோயில்ல ஆட்டு மண்டை வாட்டுவேன் மாதிரி தெரியும்.
என்ன வேலையா வந்த?
நான் தான் நம்பிராஜனுடைய மகன் வீரத்தேவன். பழைய பேட்டு தேவையில்லாதடா. இருக்கிற பத்து பேரும் பயந்துட்டு போயிட்டா நான் தெருவில் தெரியணும்டா.
நீ எஃபெக்ட் இல்லாம நீ சொல்லு.
நான் ஆக்ஷனோட சொல்லும் போது டெஸ்ட் டெஸ்ட் மெதுவாடுறான். எங்க அம்மா பேரு சுத்தமா நிறுத்திவிட்டேன் பத்தியா.
ஏன் அடிச்சுக்கிட்டு இருக்காயா?
நரம்பு தளர்ச்சி வந்தவன்ட்ட போய் தண்ணி அடிக்க போனா அவன் கப்ப அப்படி ஆட்டி ஆட்டி சேர் சொல்லி அதையும் தட்டி விட்டுருவேன். அவன் தான் இவன் இப்படியே அது வந்து. ஆனா எங்க ஆத்தாவுக்கும் அப்பனுக்கும் பிறகு உன் கூட பிறந்தது எத்தனை பேரு?
ஆ. என் கூட பிறந்த நாலு பேர்.
உங்க சொல்லி வச்சே வந்தீங்க. உன் கூட
மூணு பேர்.
அவ்வளவுதானே?
ஆமா.
என் கூட பிறந்த மொத்தம் ஏழு பேர் தான்.
உங்க அப்பனுக்கு வேற வேலையே இல்லையா?
வேலையை தான்டா. அவன் தலையை தலாணியில வச்சு படுக்கல, தலையாணியே வச்சு படுத்துட்டேன்.
ஆ. உங்க ஆத்தா
எங்க ஆத்தாவை சித்திரவதை படுத்திருக்கேன். குனிய விடல, நிமிர விடல, எனிட்டே
இதே வேலையா தெரிஞ்சிருக்கு.
இதே வேலையா செஞ்சிருக்கேன். அதுல ஜோசியர் சொன்னானா, ஆம்பளை பிள்ளையா ஏழு உள்ள இருக்கு நம்பிராஜன் ஐயா.
ஆ.
ஜோசியர் ஜோசியர் சொல்லி, ஒரு பொம்பளை பிள்ளை வந்துச்சுன்னா உங்க உசுருக்கு உத்தரவாதம் இல்லை, இல்லாட்டா வர்ற ஆடியில உங்களை அடிச்சிடும் அப்படின்னு சொன்னபடியே எங்க ஆத்தாவை எங்க அப்பா விடலை. எட்டாவது பொம்பளை பிள்ளைய பெத்தே ஆகணும்னு எங்க ஆத்தா பாவம் குளிர் தாங்காம
ஆ.
சிமுண்டு சாக்கு சிமுண்டு சாக்கை ரெண்டு காலுக்கு மாட்டி சடம்பு சாக்கை பொத்திக்கிட்டு பாவம் நடுங்கி சுருங்கி படுத்து கிடந்திருக்கு.
ஆ. தென்னை தின்ன ஓரத்துல.
என்ன எங்க அப்பா வேற ஆடியில நம்மளை காலி பண்ணணும்னு ஜோசியை சொல்லிட்டானே, எப்படியாவது மறுபடியும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடணும்னு எங்க ஆத்தாவை போய் மொகு மொகு, எங்க ஆத்தா வேறு மோகினி, மொகுடு மொகுடு அப்படின்னு கட்டாவரில் ஒரி இருக்கேன்.
ஆ. முயற்சி பண்ணி. ஆ. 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 ஆ.
எங்க ஆத்தா சொல்லியிருக்கு, என்னம்மா வெண்ணம்மா எனக்கு இல்லை ஜோசியர் சொன்னாருடி, புருஷன் இல்லாமல் நீ எப்படி இருப்ப, நான் ஒரே ஒரு இடம் கொடு, பிளாட்டுக்கல்ல ஊண்டிடுறேன்,
ம்.
ஒரே ஒரு பிள்ளை மட்டும் பொம்பளை பிள்ளை அந்த முறிய புண்ணியத்துல பிறந்துருச்சுன்னா என் உசுறு தப்பிடும் அப்படின்னு இருக்கு. எங்க ஆத்தா சொல்லியிருக்கு. போடா ஏற்கனவே கருப்பை போய் சுரியும் கிடக்கு. இப்படித்தான் இடி விழுந்து எங்க அப்பா சாக தெரிஞ்சார். எப்படி அடிக்கிறேன் பாரு டங்குன்னு. உடனே எங்க ஆத்தா சொல்லியிருக்கு, போயிரு மரியாதையா. எங்க அப்பா விடலை, மங்குன்னு மேல தவி இருக்கேன்.
ஆ.
எங்க ஆத்தா சொல்லி இப்படி தள்ளி விட்டுட்டு சொல்லியிருக்கு, மூளையில உலக்க ஜாத்தி இருக்கு, எடுத்துக்கிட்டு நான் மரியாதை இல்லாம வெதர்ல அடிச்சு போடுவேன் போயிடுறேன்.
ம்.
எங்க அப்பையும் சுதாரிச்சிட்டேன், உலக்க இருந்தா தானடி நீ அடிப்ப அப்படின்னு பயந்துக்கிட்டு பிறகு நைட்டில் தூங்கினாலும் அடிச்சு போடுவா அப்படின்ட்டு இந்த உலக்கையை தூக்கிட்டு ஓடுனவே ஒன்றும் தலையில வச்சுட்டு ஓடணும் உலக்கைய.
ஆ ஆ ம் ம்
அது பூணு, பெரிய பூணு இந்த தண்டி வீட்டில் என்ன இருக்கு, ஒன்று கக்கத்தில் வச்சு ஓடணும், இல்லைன்னா உலக்கையை இப்படி இழுத்துக்கிட்டு ஓடணும்.
இழுத்துக்கிட்டு ஓடணும்.
இவன் என்ன பண்ணிவிட்டேன், உலக்கை இப்படி நேராக பிடிச்சி பூணு இங்கே இருக்கு இப்படி பிடிச்சிக்கிட்டே ஓடுனவன்
ஆ கீழே என்ன சொன்னாதானே நாங்களும் சேர்ந்து அழுவோம்ல. அழுகாத சொல்லு, என்ன அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு சொன்னாதானே நாங்க எங்களுக்கு தெரியும். பூனை எப்படி? சரி அழுகாம சொல்லு. ஓடனது.
எதிர்த்த வீட்டில் ஒருத்தன் வானம் தோண்டி இருக்கேன் வீடு கட்ட.
சரி
இந்த குழி எங்க அப்பா கவனிக்கல பிரபு.
சரி, அதுக்கு என்ன
அந்த குழியில போய் இப்படி விழுந்து
போச்சா?
என்னமோ இவன் கொட்டை போன மாதிரி அழுகிறான்.
இப்ப எட்டாவது புள்ள பிறக்கல,
இன்னும் வீக்க வத்தலடா.
ஆபரேஷன் பண்ணீங்களா?
புதுக்கு மருந்து ஓட்டு எங்க அப்பா டெய்லி இப்படி போறாருடா.
ஐயோ,
பொம்பளை ஜோசியர் சொன்னதோட என் போய் சேர்ந்துருக்கலாம். இப்போ நெத்து நெத்து எங்க ஆத்தா உப்பை வச்சு துணியை கட்டி ஒத்தரை வச்சுக்கிட்டு
உங்க ஆத்தாவுக்கு இப்ப அதுதான் வேலையா?
நேத்தெல்லாம் பிறகு நேரத்துல எங்க அப்பாவுக்கு கவக்கம்பு ஊண்டி காத்தாடியை போட்டு விட்டு.
ஆ
ஐயோ இந்த கொடுமையா. எங்க அப்பா சொன்னார், தங்கச்சி வள்ளியை கூப்பிட்டு போய் சோன்பொடி வியாபாரம் பாடுறான்னு, சரி காவல் பாடுறான்னு சொன்னார்.
சோன் பொடியா? சரி, சோ சோ
சோ இந்த கொடியை விரட்ட வேண்டும், சமாளிக்க கத்துக்கிறணும். அப்ப எங்க அப்பாட்ட கேட்டேன், அப்பா எனக்கு லேசு வாசா நீர் கசிவு வருது,
உனக்கும் கசிவா இருக்கு.
எனக்கு ஒரு பிள்ளைய பாருண்டேன். அது சொன்னார், அதாவது டோல்கேட்டில் வேலை பார்க்குறேன் பொண்டாட்டியான். ஆமாம், அது அஞ்சரை வரைக்கும் தடை விட்டு விடுப்பா, அப்புறம் அப்பா வந்து பற்றி பார்த்துக்கிறேன்டார். அவருக்கு புண்ணு ஆறணும்ல. ஜெயா ஜெயா பிளஸ் செய்திகள் வாசிப்பவர்கள்.
தலைப்பு செய்திகள்.
நீ நம்ம பரிசம் போட்டு பாதியிலே ஓடியாந்த உங்களை மாதிரி வர, நீ இப்படி வர்றது பிறகுக்கு மூடாயிரும்.
மாமா
ஃபர்ஸ்ட் நைட்டு நினப்பு.
என்ன நீங்க எப்படியே சொல்லி என்னை மூட் அவுட் பண்றீங்க. அவர் அப்படிதான் சொல்றாரு, இந்த மிருதங்கார் அப்படிதான் சொல்றாரு, எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி சொன்னீங்கன்னா அப்ப நான் என்ன பண்ண?
இந்த தொழி உனக்கு சுருங்காத அளவுக்கு தான் ஊர்ல நாடகம் ஓடும்.
பாவம் இல்லையா? சொல்லி
இந்த முகம் இன்னும் ஒரு பத்து வருஷம் ஆச்சுன்னா உன்னை ஊருக்கு வந்தாலே ஆளாளுக்கு விளக்கு மாத்த அடிச்சு உன்னை வச்சிருவாங்க.
வருஷம் என்ன இருக்குமா?
அதனால தொழி இருக்கிற வரைக்கும் எங்களை மாதிரி ஆளுகளை அனுசரிச்சுக்க. அப்படி நான் அந்த வாட்டியும் அட்ஜஸ்ட்மெண்ட் ரூம் பாரு.
ஆமா, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க.
அப்படி ஒண்ணும் அவசியம் இல்லை
என் தங்கச்சியை கூப்பிட்டு, தங்கச்சி
அம்மா.
போவோமா
பூலோகம் எங்கெங்கும் ஓடும் யாரும்
ஆடும்.
ஏய், அது உனக்கு வந்து இது தங்கச்சி, அதுதான் உனக்கு.
அது அத்தாச்சி, அது அத்தாச்சி. அது இது எது
நீ வந்து கைய வந்து மாத்தி இது.
இல்ல ஒரே மாதிரி இந்த முடியை திருப்பணும்
அங்க விரிச்சு கிடக்கு, இங்க பின்னி கிடக்கு, அவ்வளவு.
இல்ல ரெண்டு முடியிலையும் சிப்ஸ் சாம்பு வாடையே வருதா?
இல்லைங்க, இதை போட்டு பாருங்க, இது பேண்டின் வாட வரும்.
அம்மா அத்தி கத்தாலோட வருது பிரச்சனை முட்டை.
அம்மா மறந்துட்டாங்க பாட்டு.
இல்ல.
என்னம்மா?
அரண்மனை கரையில நடப்பது நடக்குமா நடக்குமா? பணியில விட்ட வேலிகையில் இந்த அரண்மனை கொடுக்குமா? குழு குழு அறையில கொஞ்சி கொஞ்சி தவழ்வது குடிசைய திரும்புமா?
இங்க இருக்கு காத்து எங்க அடிக்குமா கிடைக்குமா?
அழகி போல உன் வீடு வழியில பல்லா வீடு வரப்பு மேடும் வயலோடு மறந்து போவே பாடு அதிசயமான பெண்தானே
புது சுகம் தேடி வந்தேனே, அதிசயமான பெண்தானே, புது சுகம் தேடி வந்தேனே.
போவோமா உலகம் எங்கெங்கோ.
பாப்பாலாம் கிளம்புது.
கற்பனைகள் மிதக்குது, கண்டதையே ரசிக்குது, இது ஒரு சுகம். ரத்தனங்கள் இருக்குது, முத்தமணி துடிக்குது, நடந்திடும் நதியிலே உச்சந்தலை சுழலுது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு நம் புரியல. கவிதை பாடும்
காவேரி நதியை
அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாம ஓடும். போதும் போதும் உன் பாட்டு,
நாங்க போற பட போற நீ பாட்டி,
போதும் போதும் உன் பாட்டு, நீ பாட்டு.
போற பட போற நீ பாட்டி.
மங்களம் உண்டாகட்டும். அண்ணா வணக்கம்.
அதுக்குள்ளே நிப்பாட்டிட்டிய.
அதெல்லாம் அதுதான் போமான்னு சொன்னேன்.
நூறு வருஷத்துக்கு நல்லா இரு, நீ எழுபத்தி ஏழு வயசுக்கு நல்லா இரு.
அம்மா, உங்க அண்ணன் கிட்ட எதை பாதுகாக்கணும்னு இதை பாதுகாக்க வேண்டியதா இருக்கு.
ஏன் அதை பாத்துக்க
அது
நாளைக்கு வரும்போது எட்டு இன்ச்சு பேனை வச்சு கலட்டி வச்சுட்டு வந்து.
அது என்ன பொருளா புடிச்சு புடிச்சு பாக்குறீங்க?
ஆனா பஞ்சு பஞ்சு இருக்கு சொந்ததா.
ஏன் அப்படி வலி
அன்னைக்கு அப்படித்தான் ஒரு உறவு ஒரு டான்ஸுக்கிட்ட தடைக்கிட்டே இருந்தேன்.
வரும்போது
ஒரிஜினல் நினைச்சு பாக்குறேன், உள்ள போய் கழட்டி வைக்கிறா தலானி உர. அப்புறம் அதையும் நான் விடலையே. வாடகை
அந்த தலாவணி ஒரு வீட்டுக்கு கொண்டு போயிட்டியாம்ல?
சரி விடு, எப்படி போய் நோட் பண்ண அவன்?
அண்ணா
ம்
அது இப்படி இப்படி
என்னத்தா
அம்மாவுக்கு பேச்சே வரல.
இப்படி பார்த்தா என்னன்னு சொல்றது?
அன்பார்ந்த ஆடுகள் அத்திரி போய் உன்னை பாஞ்சிடும்.
அது நீங்க வேற ஊர் போயிருக்காங்க,
சரி அண்ணா, இங்க வந்தீங்க, ஏன் இங்க வந்தீங்க?
என்னத்தா வருஷம் போட உட்காருமா.
ரெண்டு பேரும் உட்காருங்க, பரிசம் போடுவோம்.
மாமா ரெண்டு பேரும் ஒரே துணியில இருக்கோம்.
எங்கடா இந்த வந்துச்சு அந்த துணி?
இல்ல மஞ்சள் துணி. சரி அண்ணா, அப்பா என்ன சொன்னார்?
அப்பா நம்மளை விட்டு
மாமா
அப்பா
மாமா மாமா சொல்லாம போயிட்டீங்களே. ஐயோ மாமா மாமா,
அண்ணே என்ன
அதே நம்ம அப்பத்தா சத்தம் போது இங்க வாய்ச்சவங்க அந்த மீதி பேரண்ட்ஸுக்காக இப்போ அடிச்சு காசு கேட்குறாங்க.
அப்பான்னு சொல்லும் பொழுது ஏன் நீங்க அழுதுங்க?
நம்ம அம்மா அப்பாவை
ஒரு நாளும் வராத நித்திரையே.
நம்ம குடும்பத்தை கேவலப்படுத்துறதுக்கு இந்த முழக்கம் கல்யாணம்.
நீ நீங்க இப்படி சொன்னா அப்புறம் அப்படிதான் வாசிப்பாங்க. அப்பா அம்மாவை என்ன பண்ணார்?
நீ காட்டுக்கு போயிட்ட நடந்த சம்பவம் தெரியாதுல
ஏம்மா ஏம்மா
காட்டுக்கு காட்டுக்கு என்னங்க
ஏம்மா, எங்க அப்பாவுக்கு கவக்குச்சி வச்சு வச்சிருக்காப்லையா,
அந்த நாடகம் இல்ல, அந்த நாடகம்.
அத்தா?
பேனு ஒண்ணு ஓடுதான்,
நீ சின்ன வயசுல விளையாடுவீல்ல அந்த ரிமோட் காரு, அதை வச்சுட்டு
என்னவா என்னவா
சின்ன வயசுல ரிமோட்டு கார் விளையாண்டையில அதுலதான் தூக்கி வச்சு இப்படி இழுத்துட்டு போவேன்.
எனக்கு புரியலையப்பா. சரி விடுங்க, ஒன்னும் பிரச்சனை
அப்பாவோட தண்டு தாங்கி விபத்துக்குள்ளாயிருச்சுமா.
உலக்கப்பட்டு விபத்துக்குள்ளாய்.
என்ன சொன்னீங்க? இந்த பேரை பேசி பாக்கலையா அவரு?
நீ என்ன அவற்றை போய் கொடுக்க போற? பேர பேத்தி பார்க்கலையா? எனக்கு என்னமோ உலக்கைய ரெடி பண்ண.
ஆமா, கிரகம் உங்களை போட்டு
அண்ணே.
அப்பாவுக்கு கவக்கம்பு,
தொடஞ்சு போச்சு.
அதுலயும் வண்டு வச்சு
ஐயோ என்ன என்ன
மிருதங்கார மிருதங்க தூக்கி நொறுக்கி விடும் பாத்துக்கங்க.
அப்பா என்ன செய்ய சொன்னாரு?
அதான் அப்பா வெந்நீர் வைக்க சொல்லி
உப்பு வச்சு உத்தரவு கொடுத்துட்டு இருக்காங்களாம்.
அவன் தான் டாக்டர் திப்பு சுல்தான்.
முகர இத பத்தியலா எரிச்சலா.
பகவானே, அனே அதிக சிரிச்சா இல்ல அதிக அழு.
ஆமா சமப்படுத்தினேன்.
அதுக்கு ஏன் வேட்டி கிடக்குற?
வீடியோ எடுத்துட்டு இருக்கா, வீடியோ
ராதா, நீ எதுக்கும் பத்திரமா வச்சுக்க.
அதான்டா இப்ப பார்த்தேன் இருக்கேன்.
காட்டுக்கு போன
எங்கனே விழுந்துருச்சு.
காட்டுக்கு போன எந்த
மாமி நீ சந்திரமதியாரு, இப்ப அண்ணன் உன் மயனை சொல்ல வந்திருக்கேன் அத்தா. மாமி மேல வனாந்தரத்துல தெற்ப கொய்ய போறச்ச உங்க மயன்
ஏங்க எனக்கு ஒரு
மயன் சொல்லாத, உங்க அப்பா.
உங்க மயன் தண்ணி பாம்பு கடிச்சு இறந்து போனேன்.
நல்ல வேளை பச்சை பாம்புன்னு சொல்ல மாட்டேன்.
எந்த ஊர்லயாவது நாரதர் இப்படி இருப்பானாடா? அவன் அவன் அந்த மிஷினை தூக்கிக்கிட்டு இருந்தா உலக சேனா சரணம். எனக்கு பிள்ளை வளர்ந்துருக்குவார். நாடக குளத்துல என்னை அப்பான்னு சொல்லி கிழவனாக்குன ஒரே ஆளு இந்த பையன். இல்லை கொஞ்ச நேரத்துல வரும்போது இப்படியே தேடினேன். கால் ரூபாயை தொலைச்சிட்டு காலாடு காத்த முடியாது.
என்ன அப்படி பாக்குறீங்கன்னு நினைக்கிறீங்களான்னு?
பறைய வேண்டாம். ம்
இல்ல அண்ணா அடுத்தது என்ன சொல்லுவார்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா
எனக்கு சிரிச்சு சிரிச்சு நெஞ்சு வலியே வந்துருச்சு. கொஞ்ச நேரம் என்னை பத்திரமா பாதுகாத்து கொண்டு புதுக்கோட்டையில சேர்த்து விட்டு ஆஸ்பத்திரியில சேர்த்து விட்டோம்.
ஏம்மா நம்ம காட்டுல யாராவது காம்பவுண்ட் சவர் கட்டியிருக்காங்க.
காம்பவுண்ட் சேரா.
என்ன மாத்திரையா என்ன
சுய நிலவு மாத்திரையை போடுப்பா மாதவா காசிநாதா பார்த்திப்பா.
ஐயோ பகவானே, சிவ சிவா, இன்னைக்கு மாதிரி நான் இருந்தவே இல்லை அந்த மாதிரி. என்னப்பா சமாளிப்பேன்னு சொன்னீங்க, கடைசியில எப்படி ஆயிட்டு? நேத்து வந்து டான்சர் வந்து போவோமா ஊர்குளத்துக்கே பரதநாட்டியம் ஆடுச்சு. என்னங்க ஆடுச்சா இல்லையா?
ஏத்தா எது அல்லியாத்தா என் தங்கச்சியா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க ஆடுறோமே, நீ என்ன வாரச்சிட்டுக்கு வந்தியா?
ம் வாடகை
மாரச்சிட்டு
நாங்கெல்லாம் சம்பளத்துக்கு வந்த, நீ ஓசியா வந்த.
வாடகை இல்லண்ணே, நான் எப்படி?
ஆடுதான்.
ஐயா நீங்க வேற என்ன சின்ன பிள்ளைத்தனமா பேசுறீங்க? என்ன என்ன டான்சரா? எனக்கு ஆட தெரியுமா?
டீச்சர் அம்மா
அப்ப காலைல மட்டும் நூறுரூவா குறைஞ்சுன்னா வேணும் டயரை பூரா பார்த்து பார்த்து வர்றியா சுத்தி.
உங்க காரை எடுத்துக்கிட்டு போயிருவேன் பாத்துங்க.
என்ன பஞ்சரா இருக்கா இல்லையா?
காரை எடுத்துக்கிட்டு போயிருவேன் பொல்லாதவ நானு.
ஆனா இப்ப மட்டும் என் காரை திறந்து வருவேன், டிரைவர் எப்படி தெரியுமா கிடப்பேன்?
எப்படி
காலையில ஓட்டும் போதே என்னை இப்படி பார்த்து, ஐயா வடை இருக்கியா நிப்பாட்டவா? ஏ ஒன்னும் நிப்பாட்ட வேணாமா, நான் பயந்து பயந்து. சரி இவன் பரவாயில்ல, திரும்பி பார்க்கிறேன் மருதமணி ராதா டீ கடை வருதான். அவன் அவன் இப்படி பாக்குறேன், நான் என்ன செய்ய?
கடுகோலாடுகளா கற்குறி பட்சிகளா, கடுகோலாடுகளா கற்குறி பட்சிகளா, அழுகோலாடுகளா அழுகான பட்சிகளா. சோ
சோ
சோ சோ சோ மண்ணு வீசும் வாசனையோ என்ன
மக்களோட யோசனையும்.
மண்ணு வீசும் வாசனையோ என்ன மக்களோட யோசனையோ. பானுப்பிரியா பாட்டில தந்தைக்கு சீமையோட, பானுப்பிரியா
பானுப்பிரியா பாட்டுலதான், பானுப்பிரியா பாட்டுலதான்.
பானுப்பிரியா பாட்டில தந்தைக்கு சீமையோட கதை இருக்கு.
அம்மா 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 அம்மா, அப்படி ஒரு சரக்கு வச்சிருக்கீங்களோ? பானுப்பிரியா பாட்டு.
ஏ எரும மாடு சரக்கா சரிங்க, அப்படி ஒண்ணு கேக்குறீங்களா நீங்க?
அது என்ன சரக்கா இருக்கும்? புள்ள குத்தா சரக்கா இருக்கும்.
ஏ
அண்ணே எக்கோ வேணாம். அப்ப
எல்லாத்துக்கும் வாய் திறக்கல, இவ்வளவு நேரம் வாய் திறக்கல, இதுக்கு மட்டும் உங்களுக்கு வாய் திறக்க எப்படி மனசு வந்துச்சு?
பொட்டிக்கார நல்ல நேரம் பார்த்தா அவரா?
ஆஹ்
ஆட சொல்லுங்கப்பா.
அம்மா அது என்ன சரக்கு பானுப்பிரியா பாட்டுல?
ஐயோ பகவானே, ஏண்டி இப்படி இருக்க? நான் என்ன சரக்கா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்?
இருங்கப்பா ஆடுவாரு.
ஆடு ஆடுங்கம்மா, வள்ளியம்மா ஆடுங்கம்மா, அம்மா வள்ளியம்மா ஆடுங்கம்மா, ஆடுங்கம்மா. அப்புறம் நின்றுட்டு எப்படிம்மா?
பரதநாட்டியம் ஆடு,
இந்த அம்மா என்னைக்கு ஆடிச்சு?
பரதநாட்டியம் ஆடு. அந்த அம்மா வேற அம்மா, அவங்களும் இப்படித்தான் ஒல்லியா இருப்பாங்க. நீங்க அதனால குழப்பத்துல இருக்கீங்க.
சோழ கொண்ட பொம்பளைங்க நல்ல கொசுவ சேர்த்து ஆடி வர்ற, சோழ கொண்ட பொம்பளைங்க நல்ல கொசுவ சேர்த்து ஆடி வர்ற, தானே தன்னானே தானே தன்னானே தானே தன்னானே அடி எடுத்து தப்பு தாளம் தட்டி கூட வர, சோழ கொண்ட பொம்பளைங்க நல்ல கொசுவ
எனக்கு ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து வேணும். நீ பாடுங்க மத நாடகம் முடிகிற வரைக்கும் பின்னாடி கை வைக்க மாட்டேன். அக்ரிமெண்ட்ல கையெழுத்து
வாக்க வரப்பு.
ஏய் கலந்து பாரு. போடா போடா. அப்படியே தான். ஆ இடம் மாறி வந்துடாது.
கொஞ்ச நேரத்துல பார்த்திபன்
ஆலோலம் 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 சோ
ஆலோலம் தாலோலமே.
ஆலோலமே ஆலோலமே ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ சோ. எந்த குறை இருந்தாலும், யாரு குறை இருந்தாலும், ஆத்தா மாறி குறை இருக்கவே கூடாது.
கந்தன் குறை இருக்கக்கூடாது. இருக்கும்.
வேண்டுதல் வச்சா உடனே நிறைவேற்றி ஆகணும். யாராவது மரியாதைக்குரியவர்கள் வந்தா என்ன செய்வீங்க?
காலில் விழுந்து காலை வாரி விடு.
ஏய்
அவர் வரட்டும், வரும்போது ஒரு கரவிலே பார்ப்போம்.
ஆலோலம் சோ.
இந்த மிஷினை தூக்கிட்டு மெதுவா பாய்.
போயிட்டு வருவீங்க சீக்கிரம்.